முறை தொழுவது எப்படி என்றதுக்குரிய பதில். இப்ப கேள்வி என்னன்னா, தொழுகை என்றா என்ன? அப்படின்னா இந்த கேள்வியில என்ன செய்யணும்? தொழுகிற நோக்கம் என்ன? தொழுகை என்றா என்ன என்றா அதுக்குள்ள என்ன வருமெண்டா தொழுகிறதுக்குரிய நோக்கம் என்ன? தொழுகிறதுக்குரிய நோக்கம் என்ன?
ஞாபகப்படுத்தல்.
பள்ளியில போய் வளமையா செய்கிற செயற்பாடு அவ்வளவும் செஞ்சு முடிக்கிறது நோக்கமா? தக்பீர் கட்டி, சரியா, ருக்குக்கு போய் நிலைக்கு வந்து சுஜூதுக்கு போய் அத்தியாயத்தில் இருக்கிற இந்த செயற்பாடு அவ்வளவுத்தையும் செய்கிறதுதான் தொழுவதின் நோக்கமா? நோக்கம்ங்கிறது எந்த வகையை சேரும்? செயலுங்கிறது எந்த வகையை சேரும்? அதாவது நோக்கமண்டா அது எங்கே ஏற்படுறது, செயலண்டா அது எங்கே ஏற்படுறது? நோக்கம்ங்கிறது என்ன? உள்ளத்திலிருந்து வெளிப்படுற விஷயம், உள்ளத்தோட சம்பந்தப்பட்டது நோக்கம். செயலுங்கிறது என்ன? உடலால வெளிப்படுற ஒரு விஷயம், ஒரு செயற்பாடு. அப்ப இன்னைக்கு தொழுகை என்றால் என்ன ரெண்டாவது என்ன பதில் செல்றது? அதிகமான பிள்ளைகள் தொழுகிறாங்க, பள்ளிக்கு போறாங்க, எல்லாம் செய்யறாங்க. அவங்ககிட்ட போய் தொழுகை என்றா என்னடாப்பா என்று கேட்டா என்ன செல்லுவாங்க? இந்த தொழுகிற நோக்கம் என்ன? ஒரு நோக்கம் இருக்கணுமா இல்லையா? அந்த நோக்கத்தை நாம புரிஞ்சிருக்கணுமா இல்லையா? இப்ப ரசூலுல்லாஹ் அந்த மக்களுக்கு தொழுகையை கொடுக்கக்குள்ள அந்த மக்கள் அந்த அந்த புரிதல் எடுத்திருப்பாதானே, இத நபி என்னத்துக்கு நம்மளுக்கு தாராக, ஏன் நம்மளை தொலை சொல்றாங்க என்கிற காரணத்தை புரிதலுக்கு எடுத்திருப்பானா இல்லையா? செயலை செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படி நாம உள்ளத்தால இந்த செயலை இந்த நோக்கத்துக்காகத்தான் நாம செய்கிறோம் என்று சொல்லி ஒரு புரிதலுக்கு எடுத்துக்கிட்டோமா? அல்லாவுக்காக என்று தக்பீர் கட்டுறோம். அப்ப அல்லாவுக்காக செய்கிறோம். எங்களுக்குள்ள அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவையற்றவன் என்று மிதிக்கி. இப்ப அல்லாஹ் தேவையற்றவன் என்றா அல்லாஹ்வுக்காக நாம செய்கிற இந்த செயல் அளவுல அவனுக்கு ஒரு தேவை இருக்குன்னு எடுக்கலாமா? அப்படி எடுக்கிறது பிள்ளைய வருமா இல்லையா? ஏன்னா அவன் தேவையற்றவன். அப்ப தேவையற்றவனுக்காக நாம செய்யலாமா? செய்யக்குள்ள நம்மளோட செயல் அளவுல நம்மளோட தொழுகை அவனுக்கு தேவை என்ற மாதிரி வந்துடும். அப்ப முதலாவது இன்னைக்கு என்னண்டா, தொழுவதன் நோக்கம் என்ன? இந்த தொழுகை என்ன என்ன, இதுல நோக்கம் என்ன? நாம் பலமுறை உறவாட்டத்திலே இதுல ஆழமான விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்கிறோம். இன்னைக்கு அதிகமான ஆட்களுக்கிட்ட இருக்கிற மெயின் பிரச்சனை தான் தொழுவுற இல்லை, தொழுகை இல்லை. அப்படி என்ன தொழுகை, தொழுகை இல்லை தொழுவுற இல்லை என்று சொல்றவங்களுக்கு தொழுகை என்ன என்னன்னு தெரியுமா? அவங்க தொழுகை என்று எதை சொல்றாங்க? நியாயமான விஷயமா இல்லையா? இது விளங்க வேண்டிய ஒரு விஷயமா இல்லையா? என்ன தன்மை?
ஆமா ஆமா.
அப்ப இன்னைக்கு தொழுகை என்றா என்ன என்று நம்முடைய உள்ளம் தெளிவாக விளங்கிக் கொள்ற இடத்துக்கு வந்துட்டேன்டா, வருமண்டா. அதை நாம மற்றவங்களுக்கும் புரிய வச்சு கொடுக்கலாமா? தொழுகிற நோக்கம் இதாண்டாப்பா. தொழுகை என்கிற தொழுகை என்றா என்ன? இதுதான் விஷயம். அப்ப வேத வசனம் என்ன சொல்லுது? தொழுகை என்றால் என்ன என்கிற கேள்விக்கு மைக்குகளை பேசாத. தொழுகை என்றால் என்ன என்கிற கேள்விக்கு வேதம் என்ன சொல்லுதுன்னா, அகிமி ஸலாத்த லிதிக்ரி, திக்ருக்காக வேண்டி நீ தொழு. இப்ப தொழுகோட நோக்கம் என்ன? தொழுகைக்குரிய நோக்கம் என்ன? இந்த வசனத்தில தெளிவா விளங்கப்படுத்தப்படுகிறது. திக்ருக்காக வேண்டி நீ தொழு. இப்ப உதாரணத்துக்கு வைப்போமே, ஒரு கடை துறக்கிறதுக்குரிய நோக்கம் என்ன? ஒரு கடையோட துறக்க நாம சாமான் எல்லாம் கொண்டு போய் போட்டு, கிசியர் எல்லாம் போட்டு, முள்ளுக்கு ஷோவெல்லாம் பண்ணி ஒரு கடை துறக்கம். நோக்கம் என்ன?
வியாபாரத்துக்காக.
வியாபாரத்துக்கு காசு
ஓ, வியாபாரம் பண்ணத்தான். நோக்கம் என்ன?
காசு வேணாம். காசுக்காக.
ஓ, காசி வரத்தான் போகுது. நோக்கத்தை என்ன? உழைக்க போறோம், லாபம் காணும்.
ம்.
லாபம் காணும்.
கடை